இந்த ஸ்பேக்கோவில் வர இந்த கார்பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த வண்டிக்கு போட்டிருக்கோன்றது உங்களுக்கே தெரியும். பல்சர் 125 BS6ங்க. கார்பெட்டரும் வரும், ப்ளஸ் ஈஸியும் வரும். பார்த்திங்களா, இந்த வண்டியில் கார்பெட் ரொம்ப பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. வண்டி ஆஃப் ஆகுறது, ஸ்லோ ஸ்பீட் நிற்கலை, ஏறி ஏறி ஓடிட்டு இருந்த பிரச்சனை. இதை வந்து பல்சர் 125க்கு நம்ம அந்த யூனிகான் ஸ்பேக்கோவில் வரக்கூடிய ஸ்லைட் கார்பெட்டர் போட்டிருக்கோம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அந்த மால் ஃபங்க்ஷன் லைட் மட்டும்தான் எரியும், மற்றபடி பிரச்சனை எதுவுமே இருக்காது. வண்டி நல்ல ரேசிங் பவர்லேருந்து ஸ்லோ பீட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. பழைய கார்பெட்டில் பார்த்திங்கன்னா இந்த சென்சார் காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க புது ஈசியுமே போட்டு பார்த்தோம், அப்படி தான் இருந்துச்சு. ஸோ கார்பெட்டர் நம்ம சேஞ்ச் பண்ண பர்ட்டி இது ஏறி ஏறி ஓடுறது, அடைக்கிறது, நடுவில் நிற்கிறது, இந்த பிரச்சனையே இல்லைங்க. வண்டி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி யூனிகான் கார்பெட்டர் ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டிருக்கோம். ரேசிங்குமே நல்லாயிருக்கு. ஆர்பிஎத்தில் எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும்.